மேல ஒரு செட்டு.
இங்கேதான் உட்கார மாட்டாரு, வெளில நிப்பாரு. பார்க்கிங் ஃப்ரீயா இருக்கனால வேற எதுவும்
வேற எதுவும் சொல்லலை.
ருத்ரா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்மா. Thank you அண்ணா, உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இல்ல, அதெல்லாம் எதுவும் சொல்லல. உங்களுக்கு தேவை வந்து போதும். உங்களோட அட்ரஸ், உங்க டேட் ஆஃப் பர்த் ஏற்ற மாதிரி நம்ம உங்களோட பேர்
அக்கா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தேங்க்யூடா தம்பி, உங்களுக்கும் உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ருத்ரா.
மாதிரி
வரேன் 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 அண்ணா. மதுரை மதுரை. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் ராஜுவா. வாங்க வாங்க, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? லைவ் வந்தமைக்கு சந்தோஷம் ராஜுமா. நான் இருக்கும் இடம் ராஜியக்கா அப்படின்னு அண்ணா ஹார்ட்டை தந்துட்டாங்க. போடா நாய், நைட்டே டைம் அவுட் கொடுத்தேன்.
சும்மா சொன்னேன், நான் மதுரை வந்துடுறேன்.
Thank you Rajma. சரண் தம்பி உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
மறுபடியும் நான் ஊருக்கு போயிட்டு மறுபடியும் வரேன்.
எப்படி தெரியும் அண்ணா? வாங்க விமலண்ணா, புத்தாண்டு வாழ்த்துக்கள். யாருப்பா இது ஐடி மாத்தி வருது? விமலண்ணா வாங்க வாங்க, வணக்கம். 24 மணி நேரம் கொடு, டைம் அவுட் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். ஐடியெல்லாம் மாத்தியாச்சு, ஆளே மாறிட்டீங்க. நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும். புதிய புதிய வருஷத்தில் ஐடியும் இல்லைண்ணா, ரொம்ப நாளாச்சு மாத்தி. எனக்கு தெரியும்டா. யார் மகேஷ்மா சொன்னாலா? Happy new year, happy new year, happy new year. Arumugam நன்றி. என்னாச்சு விமலண்ணா, வந்தோன்னே கிளம்பிட்டீங்க? ஹாய், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? புத்தாண்டு வாழ்த்துக்கள் என் குடும்பத்தார் சார்பாக. நன்றி நன்றி அண்ணா. குமாரண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஆறுமுகம் லைவ் வந்தமைக்கு சந்தோஷம். என்னாச்சு விமலண்ணா கிளம்பிட்டீங்க? பாப்பா லட்டுமா வாடா வாடா வாடா, எப்படிடா இருக்க தங்க பிள்ளை? லாவண்யாமா பழைய ஐடி என்னாச்சு? இருக்கு இருக்கு அண்ணா, பழைய ஐடி இருக்கு, இது புதுசு. விமலண்ணா இது புது ஐடி. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அக்கா. தேங்க்யூடா தங்கப்பிள்ளை, உங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தங்கமே. அக்கா நலமா அக்கா? நீங்க நல்லா இருக்கண்டா. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பசங்களா நல்லா இருக்காங்களா? உங்க பேர் என்ன? என் பேர் தமிழ்ச்செல்வி, நான் மதுரை. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன் மகளே. மகளே அப்பா வாங்க வாங்கப்பா, லைவ் வந்தமைக்கு சந்தோஷம். லைக் டன் மகளே, நன்றி அப்பா, நன்றி நன்றி நன்றி. லாவண்யம்மா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்டாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க சரண் அண்ணா. எப்படா ஹாய் நைனா வணக்கம், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நைனா அப்படின்னு சொல்லிட்டாங்க லட்டுமா. Good morning good morning good morning. Okay hi Charan அண்ணா வணக்கம், இனிய காலை வணக்கம், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டா லட்டுமா. லட்டுமா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா தங்கப்பிள்ள? எப்படி இருக்கீங்க சரண் அண்ணா அப்படின்னு கேட்குறா லாவண்யா பாப்பா. சரி நீ ஜாலியா பேசிக்கொண்டு இருமா, ஓகேவா? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்டா. கொஞ்சம் வேலை உள்ளது, சென்று வருகிறேன். ஓகே ஓகே சரண் அண்ணா நன்றி நன்றி அண்ணா, லைவ் வந்தமைக்கு சந்தோஷம். லாவண்யா மகளே உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்பா. நான் சூப்பரா இருக்கேன்டா லாவண்யாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க சரண் அண்ணா. லைக் டன், நன்றி நன்றி நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். கண்டிப்பா சார்ஸ்ல கமெண்ட் போட்டுருங்க, திரும்ப ரிப்ளை தரேன்.
என்ன
நன்றி, உங்க அன்புக்கு நன்றி. அனைவரும் நலம் அக்கா. உங்க வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க லட்டுமா. எல்லாரும் நல்லா இருப்பாண்டா தை. ஓகே பாய். சந்தோஷம் சந்தோஷம். லைவ் வந்தமைக்கு நன்றி. ஹாய் சொல்றீங்க வாங்க அப்பு. யாரோ ஹார்ட்டு தரீங்க, உங்க அன்புக்கு நன்றி. ஸ்பெஷல் லைவ் யூஸ் பண்றீங்களா? இல்லை அப்பு, இல்லை இல்லை. மெம்பர்ஷிப் இருக்கு. மெம்பர்ஷிப்லேயும் நான் இது மாதிரி தான் வந்து பேசுவேன். Hello sister.
ஏய்,
வணக்கம் வணக்கம், வாங்க. லைவ் வந்தமைக்கு சந்தோஷம். வர்றவங்க யாரும் சேனலாக இருந்தால் ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. லைவ் முடிச்சு சப்போர்ட் கொடுத்துக்கிறேன். ரவிக்குமார் ஹாய் சொல்றீங்க, வாங்க வாங்க.